டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் வரை வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான BUDGET கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்றுக்கு முன்தினம் வாசிச்சிருந்தாங்க. அதை இந்திய நாட்டு முழுமைக்குமான BUDGET அதுல ஒவ்வொரு மாநிலத்துக்குமா கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓ ஐயோ, இந்த திரும்பியா வீடு இந்த பேசுன அந்த திரும்பிட்டு இருக்க தமிழ்நாட்டுக்கு.
என்னைக்கா என்னது தமிழ்நாட்டுக்கு நிதி பட்ஜெட்லையா என்ன கொடுத்துருக்காங்களா?
ஆமா, அதை என்ன கொடுத்துருக்காங்க இன்னைக்கு விசாரிக்கணும்.
இந்தா கொடுத்துருக்காங்க பாரு.
பட்ட நாமமா என்னய்யா இது இவ்வளவு பெருசா கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு?
அதை விட இன்னொன்னு ஸ்பெஷலா ஒண்ணு கொடுத்துருக்காங்க, திருநெல்வேலி அல்வா.
என்னது என்னய்யா சொல்ற? பட்ஜெட்ல ஒண்ணுமே கொடுக்கலையா?
போயா நீ வேற, BUDGET தான் BUDGET. BUDGET வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கு மட்டும்தான் போட்டிருக்குது.
அப்ப தமிழ்நாடு இந்தியாவுக்கே இல்லையா?
அது அப்படித்தான் சொல்லிக்காங்க.
ஓ, இந்தியாவில தான் இருக்கும்பாங்க.
ஆமா, ஆனா BUDGET வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ஆமா, நம்
மீதி மாநிலம் பூரா எதுவுமே கிடையாது.
ஓ இந்தியாவுல வேற மாநிலமே கிடையாது.
ஆமா,
இது வேற நம்ம சொன்ன நம்மளை பிரிவினைவாதின்னு சொல்லுவாங்களே.
அவன் சொன்னா சொன்னா அப்ப அப்ப அவன் போட்டிருக்கிறதே ஆந்திராவுக்கும் பீகாருக்கு மட்டும்தானே போட்டிருக்கேன். இதை சொன்னா அவன் பிரிவினைவாதின்னு நம்ம சொல்றதா? இப்ப சொன்னா சொல்லிட்டு போறான், என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
ரொம்ப பேசுனா தேச துரோகின்னு சொன்னாலும் சொல்லுவாங்களோ, நக்சல் பாரின்னு சொல்லுவாங்களோ.
இப்ப என்ன நடந்திருக்குது?
ஆஹ் அதுதான் நம்ம பார்க்க போறோம்.
ஆ ஆமா, ம் ம் ம்
ம் தமிழ்நாட்டுக்கு என்ன ஒதுக்கி இருக்காங்கன்னா நாம தான் ஒதுக்கி இருக்காங்கன்னு தெரியுது.
இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஐயா மோடி தமிழ்நாட்டுக்கு ஒன்பது முறை வந்தாரு.
ஒன்பது முறை வந்து
ஆமா, ஒன்பது முறை வந்தாலும் ஓட்டு விழுந்துரும்னு நினைச்சாரு. தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி ஒரு நாமத்தை போட்டுட்டாங்க,
மோடி ஐயாவுக்கு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
அவர் என்ன பண்ணாரு திருப்பி?
உனக்கு மட்டும் தான் நாமம் போட தெரியும், இப்ப பாராளுமன்றத்துல பட்ஜெட்ல நான் போடுறேன்டா உனக்கு இத்த தண்டி நாமம்னு போட்டு விட்டுட்டாரு. இப்ப என்ன பண்ண முடியும்?
ஆஹ் சரியா தான் பண்ணிக்கிறாரா?
அவரும் சரியாத்தான் போய்கிட்டு இருக்காரு.
சரி, இப்ப இது நம்ம இங்கிருந்து ஒரு நாற்பது பேருக்கு அனுப்பி வச்சோமே அங்க பாராளுமன்றத்துக்கு, நாடாளுமன்றத்துக்கு.
ம், ஆமா, நாற்பது நம்மதேன்னு சொல்லி அனுப்பிச்சோம்ல.
ஆஹ் நாலு நாடு நம்மதே, நாற்பது நம்மதே நினைக்கணுமே.
நாற்பது, இந்த நாற்பதை வச்சு நாய் வாயில முழு தேங்காயை குருட்டு உருட்டுன மாதிரி தான் கதை இப்ப.
ஓ, அது திங்க முடியாம வேற யாரும் சாப்பிட முடியாம போச்சு.
ஆமா, இப்ப இந்த நாற்பது பேரும் போய் அங்க போய் வைக்க போற கா நாய் காத்த மாதிரி உக்காந்துருந்துட்டு சாயந்தரம் என்ன இதை கேண்டீன்ல பஜ்ஜி போண்டான்.
நம்மளுக்கு நம்மளுக்கு ஆறி போன அல்வா கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கேண்டீன்ல சுட சுட அல்வா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏதாவது ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அதை வாங்கி வளைச்சு வளைச்சு நக்கிட்டு பேசி பேசி ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க.
அப்படின்னு
இப்ப இந்த நாற்பது பேரும் போய் ஒரு புரோஜனமும் இல்லை.
அப்படியா? ம் இப்போ இப்ப இந்தியாவுக்கு பட்ஜெட்டுக்குன்னு போட்டாங்க, அது ஏன் பீகார் ஆந்திராவுக்கு மட்டும் போட்டாங்க?
ஆமா, ஆ ஆமா, இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்ப வந்து பீகாரையும் ஆந்திராவையும் ஒதுக்கி விட்டாருன்னு வச்சுக்க, மோடி காலை வாரி விட்டுறாங்க.
ஓ, அவர் அப்புறம் BUDGET போட அவரே அங்க உட்கார முடியாது.
BUDGET போடுறதுக்கு அங்க பிரதமர் பதவியே காலியாகி போயிடான்.
ஆஹ் அவர்
அதனால இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மூணாவது முறையா பிரதமரா இருக்கிறதுக்கு மோடி காரணமா என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணி. அது
அந்த கூட்டணி இருக்கிறதுனால அதுல முக்கியமா இவரு பீகார் நிதிஷ்குமார், அங்கிட்டு சந்திரபாபு நாயுடு, இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பிரதமராகவே ஆயிருக்க முடியுது.
ம் நிதிஷ்குமார் ஆ. ஆ. ஆ அதனால
இல்லைன்னா இப்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் மனசு திருப்தி படுத்தணும் இல்ல.
கண்டிப்பா.
அப்புறம் நீங்க அவங்கள விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டுக்கு மாதிரி இப்படி நாமம் போட்டு விட்டீங்கன்னா காலை வாரி விட்டுருவாங்க.
ம் ஆளுக்கு ஒரு காலை பிரிச்சுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
மைனாரிட்டியால தானே இருக்காங்க பிஜேபி.
ஒண்ணும் பேச முடியாது அவங்கனால.
அதனால வேற வழி இல்லாம சிக்கிக்கிட்டாரு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும்.
ம். ம்.
தமிழ்நாடை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
சரி, அது ஓகே.
ஏன்
அப்ப மத்த மாநிலத்துல பிஜேபி ஓட்டு போட்டவங்களோட நிலைமை
ஓட்டாவே நக்கிட்டு போக வேண்டியதான், அதே நிலைமை தான்.
அவங்களுக்கு இதே நிலைமை தான். இப்போ இந்த பட்ஜெட்ல மிக முக்கியமானதுல சில குறைச்சிருக்கன்னு நல்லா சொன்னாங்களே, வட்டி விகிதம்லாம் குறைச்சிருக்காங்க, இந்த வரியை குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் அப்படிலாம் பண்ணியிருக்கீங்களா?
வட்டி விகிதம்ல வரி விகிதத்தை குறைச்சிருக்கா சொன்னாங்க.
எது எதப்பா அப்படியே?
ஆஹ் தங்கம், வெள்ளி, அலைபேசி, அதாவது செல்போன்.
ம் ஓ ஓ ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏய்யா
காலையில விடிஞ்சு எந்திரிச்சதையும் நேரா பைக்கிட்ட எடுத்துக்கிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா தங்க நகைக்கடையில தான் போய் நிக்கிறாங்க எல்லாரும் ஒவ்வொருத்தனும்.
ஆமாய்யா,
அதுக்கு ஏன்னா விலையை குறைக்கணும்ல, அதுக்கு வரியா உயிர் வாழ முடியாதுல்ல.
அது இல்லாம மனுஷன் உயிர் வாழ முடியாது.
அதை தான் காக்கில் தங்கமா வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
தங்கம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெள்ளி கடிச்சுக்குவாங்களோ?
ஆ ஆ வெள்ளி சைடிஷு, தங்கம் உணவு, அப்புறம் அலைபேசி, என்ன மிச்சர் முறுக்காது.
ஆ துணைக்கு அந்த மாதிரி நினைச்சு அதை விலையை குறைச்சிருக்காங்க.
ஆ என்னைக்கு அது ரொம்ப முக்கியமான பொருளுக்கு தான் விலையை குறைக்க பண்ணா சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எதுவும் வழி இல்லை.
அதுக்கு எதுவும் வழி இல்லை.
ஆ முக்கியமான ஐட்டம் போட்டிருக்கு.
இப்போ ம் இப்போ என்னன்னா, இப்ப இந்தியாவுல இத்தனை மாநிலம் இருக்குது, இது போக யூனியன் பிரதேசங்களும் இருக்குது.
ஆ சரி, ஆமா ஆமா, எல்லா பயிலும் வரி கொடுக்குறேன்.
இவங்க எல்லாம் வரி கொடுக்குறாங்களே இல்லையா?
அது தமிழ்நாடு முதன்மையில இருக்குது வரி கொடுக்கறதுல.
வரி கொடுக்கற மிகவும் முக்கியமான நாடு மாநிலம்.
நம்ம கிட்ட இருந்து வரியை மட்டும் வாங்கிக்கிறேன், திருப்பி ஏதாவது குடுறான்னா நிதியே கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆஹ் நிதி அது அப்போ
இதுல இன்னொரு குழப்பம் வேற இருக்குதுயா. அவங்கள கேட்டா என்னங்கிறாங்க, நாங்க நிதியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்ங்கிறாங்க.
லட்ச லட்சமா கொடுத்தங்கிறாங்க, லட்சம் கோடி
இத்தனை லட்சம் கொடுத்தோம், அத்தனை லட்சம் கோடி கொடுத்தோம், அப்படி கோடிகளை கொடுத்தோம்ங்கிறாங்க. இங்க இருக்கிறது திராவிட மாடல், ராமர் முன்னேற்ற கழகம்.
இவங்க கிட்ட கேட்டான்
ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
ராமர் முன்னேற்றம். ஓ, நாம போட்டு ராமர் தான் வராரு உனக்கு.
ஆமா, ராமர் முன்னேற்ற கழகம். ஆமா, இவங்களும் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அது மட்டும் சொல்ல.
அப்படியாவது சொல்லியாவது எங்கிட்ட நிதி வாங்கிடலாம்னு பாக்குறாங்க.
ஓ, திராவிட மாடல் டெக்னிக்.
அப்பவும் கொடுக்க மாட்டேன் போட்டிருக்கு. ஆஹ் ஆனா அவன் கொடுக்குறேங்கிறாங்க, இங்க வாங்கவே இல்லை, எனக்கு கொடுக்கவே இல்லைங்கிறாங்க. இவங்க எவன் சொல்றதுன்னு உண்மைன்னு எனக்கு தெரியல.
இப்ப கொடுத்தவன் சொல்றவங்க உண்மையா, இல்ல இவங்க கொடுக்கவே இல்லைன்னு சொல்றவங்க உண்மையா?
ஆ ரெண்டு பேரும் வெள்ளை அறிக்கை விட்டா தானே தெரியும்.
வெள்ளை இருக்கியா?
ஆ ஆ எதுக்கும் வேலையும் இல்லை.
அவங்க எங்க போய் விடுவாங்க? வெள்ளை அறிக்கையெல்லாம் விட மாட்டாங்க. ம்
மொத்தத்துல ஓட்டு போட்ட மக்களுக்கு இவ்வளவு பெரிய நான் வந்தேன் இனி.
நாம கொடுத்துருக்காங்க.
ஆமா ம் ஆமா ஆ
சரி, இப்போ நம்ம அடுத்த இருபத்தஞ்சு வரைக்கும் நமக்கு எந்த வரியும் கிடையாது. சரி, அடுத்து ஒண்ணு என்னதான் பண்ணுவாங்க? நம்ம ஒரு ஜிஎஸ்டி இதெல்லாம் வாங்க மாட்டாங்களா?
எல்லாத்தையும் கரெக்டா வாங்கிடுவாங்க.
இப்ப நம்ம கொடுக்க மாட்டோம் சொன்னா என்ன பண்ணுவாங்க?
ஏ, இது வரி கூட இயக்கம் இல்லையாப்பா.
ஆ இப்போ
அதை வந்து இப்ப இங்க இருக்கிற ராமர் முன்னேற்ற கழகம் செய்யும்னு நினைக்கிறேன்.
அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா இது மாதிரி ஒரு ஆள் இருக்காரு தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி வரிக்கொடா இயக்கம் ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்னு.
ஆ யாரியா? ஆ அது ஓ ஆமா
அவர் யாருன்னு கேட்கணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் வரும்ல, அதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாவே மாற போறவர்.
ஆமா, அப்படி ஒரு ஆள் இருக்காரு ஐயா.
ஆஹ் யாரு தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
ஆமாப்பா.
அவர் தொடர்ச்சி என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வெள்ளம் வந்தா நிதி கொடுக்க மாட்டேன், மழையில செத்தாலும் கொடுக்க மாட்டேன், புயல்ல செத்தாலும் கொடுக்க மாட்டேன், எங்களுக்கு என்னதான் எப்பதான் கொடுப்பேன், ஆனா எங்ககிட்ட இருந்து வரியை வாங்கிட்டு போறீங்க, சாலை வரி இல்ல, சரியா, டோல்கேட் போட்டு போட்டு வாங்குற, காருக்கு சாலை வரின்னு வாங்கிக்கிற, எங்களுக்கு கல்விக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிற, மருத்துவத்துக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிற, வேளாண்மைக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிற, அப்ப என்ன பார்த்தா எங்களுக்கு திருப்பி கொடுப்பீங்க எங்க ஜிஎஸ்டி?
கொடுக்க மாட்டான், சத்தியமா கொடுக்க மாட்டான். ஐயோ நிச்சயமா தர மாட்டேன், எப்பவுமே கொடுத்தது கிடையாது. நல்லா வாங்கிக்கிறேன். ஆமா ம் ஆமா ஆமா ம் கிடையாது. ம் எப்படி கொடுப்பேன்?
ம்
வாங்குறதோட அவன் அவன் வேலை முடிஞ்சு போச்சு.
ஆஹ் கொடுப்பாங்க, நமக்கு இல்ல.
ஆ ஆ ஆ ஓ
உத்தரப்பிரதேசம், பீகாரு, அவங்க ஆளக்கூடிய மாநிலம் குஜராத், இந்த மாதிரி மாநிலத்துக்கு கொடுத்துக்குவாங்க.
அந்த மாதிரி இப்ப
நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க?
பெரிய நாமந்தேன்.
நாம தான் கொடுக்குறாங்க.
இப்ப இந்த தடவை ஊபி உத்தரப்பிரதேசம் அவங்களுக்கு நாமத்தை போட்டார் மோடி.
அங்கேயும் ஏன் தோக்க வச்சுட்டாங்களே?
ஆமா, அவங்க ஊர் தான் ராமர் கோயில் கட்டுறதுக்கே அங்க பெரிய ராமத்தை போட்டாங்க ஒன்று.
அது எந்த ஊரு? ராமர் கோவில் கட்டினாங்கள, ராமர் காப்பாத்துவாருன்னு பார்த்தாரு, ராமரும் காப்பாத்தல.
ஆஹ் அங்கேயும் பூரா ஜல்லி ஜல்லியா நொறுங்கி போயிருச்சு,
இப்ப ராமர் கோயிலையுமே அங்க அந்த மாநிலத்துல ஒண்ணுமில்லாம பண்ண முடியாம போச்சு.
முடிஞ்சு போச்சு. ஆ ம்
முன்ன அப்புறம் இந்த இப்ப விவசாயிகளை எவ்வளவு பேர் போராடினாங்கல்ல, அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்களாமா நிதி நிதிநிலை அறிக்கையில.
ஆமா அப்படியா?
ம் அதாவது விவசாயிகள்லாம் வந்து இப்ப நிறைய வந்து கெமிக்கல் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கனால விவசாயிகள் எல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வைக்கிறாங்களாமா.
என்ன திட்டம் அப்படி? ஆ ஓ ஏப்பா, அவன் அவன் விவசாயி போராடும் போது ஆதார விலை எங்களுக்கு அடிப்படை ஆதார அடிப்படை ஆதார விலையை நிர்ணயிச்சு குடியா அப்படின்னு மோடி காலில் விழுகாத ஒரே கெஞ்சி போராட்டம் பண்ணாங்க.
ம் ம் அடிப்படை ஆதார விலை போராடக்க விடலையா, அங்கதான் அங்கங்க குழியை நோண்டி விட்டு பெரிய பெரிய தூண்கள் வச்சு தடுத்தோம்ல.
அவங்கள இத்தனையும் பண்ணி கெடுத்து இது பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம ஆளுங்க எல்லாம் இயற்கை விவசாயம் தாயா பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம் யார் செயற்கை விவசாயத்துக்கு மாத்துனது?
மாத்தினதே இவங்க திட்டம் தானேங்கய்யா ஒவ்வொன்றும்.
சரி, இவங்க பசுமை புரட்சி திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம்னு கொண்டு வந்து மாத்துனாங்க.
ஆ இது என்ன நம்புற மாதிரியா இருக்கு?
இப்ப ஏன் திரும்ப இயற்கை விவசாயம் மாத்தணும்?
இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுன்னா இது என்ன நம்புற மாதிரி இருக்குதான்? ஏற்கனவே ஒரு தடவை ஒரு பட்ஜெட்ல அறிவிச்சாங்க தெரியுமில்ல, நாலாயிரத்தி ஐநூறு கோடி காற்றை சுத்தம் செய்து தூய காற்றுக்காக நாலாயிரம் கோடி ஒதுக்கிடுனாங்க.
என்னன்னு?
இப்ப இந்த போன தடவை இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடியை ஒதுக்கி தூய காற்று எங்கம்மா கொடுத்தீங்க, யாருக்குமா கொடுத்தீங்க
ஆமா, அந்த நிதி என்னாச்சுன்னு தெரியல. கேன்ல டப்பால அடைச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு தெரியல. அது மாதிரி தான் இதுவும் இருக்கேன்.
கொரோனாவுக்கு சிலிண்டர்ல அனுப்புனாங்கல்ல, அந்த இதுக்கு போயிருச்சுன்னு செலவு பண்ணி கணக்கு காட்டிடுவாங்க.
ஆஹ் அப்படி என்னது கணக்கு காட்டுவாங்களா என்னவன்னு தெரியல.
அதே போலதான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறதுக்கும் பண்ண போறாங்க, நடக்கும்.
அதே மாதிரி தான் இந்த பித்தலாட்டமும் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆனா ஒண்ணுப்பா, இவங்க ரெண்டு பேத்துக்கு நல்லா பண்ணுவாங்க.
ஆ ம் ம் ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தான் இவங்களுக்கு முதலாளி.
ஒண்ணு அம்பானி, இன்னும் அதானி. இந்த ரெண்டு பேர்த்துக்கு
யாருக்கு? மோடிக்கே முதலாளி அவங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்காங்கல்ல, அப்புறம் வந்திருக்காங்க.
கல்யாண விசேஷத்துக்கு போயிருக்காருல. அப்புறம் வேற, அதாவது மக்கள் இங்க இறந்த போதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு நேரம் இல்ல.
ஆ ஆ அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது அவங்களுக்கு.
வெள்ளத்துல வந்தாலும் சரி, புயல வந்தாலும் சரி, நேரம் இருக்காது.
ம்
ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறதுக்கு ஐயாவுக்கு நேரம் இருக்கு.
போயிடும், அப்படியே எல்லாம் இதையும் பண்ணிடுவாங்க.
அப்புறம் ஒன்பது முறை இல்ல தொண்ணூறு முறை வந்தாலுமே
ஆ இனி தமிழ்நாட்டுல ஒன்றும் வேலைக்கு ஆகாது, பப்பு வேகாது அவங்களுக்கு.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னைக்கு
ஆமா, இன்னும் கஷ்டம்தான். எதுலையுமே மலராது போல் இருக்குதே. இப்படியே போனா கறி பேரும் போல் இருக்குதே.
கருகிரு. ஆமா.
ஆமா, இதுல இன்னொன்னு கேளு, இந்த மாதிரி இருக்கிற நிலைமையிலேயே தமிழ்நாட்டுல சங்கி குரூப் ஒண்ணு அலையுது.
ம். ஆ, தமிழ்நாட்டு சங்கிகள்.
ஆமா, மோடிதான் கடவுள் அப்படின்ட்டு கும்பிட்டுக்கிட்டு முட்டு கொடுப்பாங்க வாரு.
ஆ, அதுல ஆ, பெரிய பெரிய முட்டா கொடுப்பாங்க. ம்.
ஆமா, இங்க இருக்கிறவன் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இந்த சங்கிக்காகவே வேலை செய்யறவன் இந்த அண்ணாமலை நம்பி ஏமாந்து எல்லாத்தையும் நம்மளையும் சேர்த்து இங்க ஏமாற விட்டுருவானுங்க போல் இருக்குது.
அங்க
இப்ப அந்த வேலை எவனுக்காவது ரோஷம் இருக்குதா ஐயா?
யாருக்கும் இல்ல. அங்க தண்ணி குடுக்கலன்னு சொன்னாலும் முட்டு கொடுக்குறாங்க.
ஆ ஆ
இங்க வந்து இந்த நமக்கு வரி கொடுக்கலன்னு கேட்டாலும் முட்டு கொடுக்குறாங்க.
ஆ ஏதாவது ஒண்ணு மக்கள் வாழ்றதுக்கு ஒரு நல்ல வழி.
ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, நம்ம எங்க மாநிலத்துக்கு நாங்க இவ்வளவு தூரம் சொல்லி கொண்டு போயிட்டு இருக்கோம், கட்சியை வளர்த்திட்டு இருக்கிறோம் வளர்த்திட்டு இருக்கோம் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ
இந்த நேரம் ஒரு பேருக்காவது ஒரு ஐயாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இல்ல.
ஆ இந்த இதுக்காக ஒதுக்கிருக்கோம், அதுக்காக கொடுத்துருக்குறோம், ஒன்னையும் காணாமங்கிறாங்க.
ம். இதுல என்ன சொல்றாங்க, மோடி தான் இந்தியாவை காப்பாற்ற வந்தவர் அப்படிங்க, பரம்பொருள் இறைவன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 அப்படிலாம் பேசிட்டு திரியிறாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சங்கி குரூப்பு நம்பி ஏமாறுது, அவங்கள சொல்றது நம்மளையும் சேர்த்து ஏமாற வைக்கிறாங்க. பார்த்துக்குங்க.
ஆமா.
ம் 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 வணக்கம்.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.